Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது சிவி ஜீரோ ஏழு ரெண்டு ஒம்பது Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதினஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் மூணு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. என்ன வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு மேம்பாலம் அருகில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இந்த வண்டி இல்லைனாலும் வேறு எந்த வண்டி வேணுனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். டயர் கண்டிஷன் பாருங்கள், இதெல்லாம் தொண்ணூறு பர்சன்ட் புது டயர் மாதிரியே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துடலாம். வண்டியை வந்து நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் விளம்பரம் பண்ணி வீடியோ போட்டு கொடுப்போம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி டயர் இருக்குது பாருங்கள். தொட்டி பாருங்கள், தொட்டி எல்லாமே கிளியராக தான் இருக்குது. ஏன்னா லேட்டஸ்ட்டு, எந்த ஒரு டேமேஜும் கிடையாது, கிளியராக இருக்குது பாருங்கள். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. லிமிடெட் ஃபைனான்ஸில் அமௌண்ட் அதிகமாக கட்டினா லோக்கல் ஃபைனான்ஸ்லையும் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், ஓனர் வந்து கிளியராக வச்சிருக்கிறாரு. வண்டி நீங்கள் பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு திருப்தியாக பிடிக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாரு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு கிளியராக இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். Bolero Maxitruck Plus power steering, F C பதினஞ்சு மாதம், இன்சூரன்ஸ் மூணு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card இருந்தால் எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ச ஹவுசிங் போர்டில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.